நண்பர்களே வணக்கம். சற்று வெளியிலிருந்து சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கின்றன. இருப்பினும் சைவ சமயத்திலே எம்பெருமான் ஈசனின் குணங்களாகிய எண் குணத்தவன் எட்டு குணங்களை பார்த்து மற்றைய செய்திகளையும் தொடர்ந்து பார்ப்போம் என்று எண் குணத்தான் என்பதிலே தன்வயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களில் நீக்குதல், பேரருள் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, வரம்பில் இன்பம் உடைமை. ஆக எண் குணத்தவனாக ஈசன் இங்கு விளங்குகிறான். இதுவே திருமூல நாயனாரின் ஒரு பாடல். உடம்பினை முன்னம் இலக்கென்றிருந்தேன், உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டானென்று உடம்பினை யானிருந்தோம்புகின்றேனே. உடம்பினை முன்னம் இழுக்கின்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டானென்று உடம்பினை யானிருந்தோம்புகின்றேனே என திருமூலர் நமக்கு பாடலாக வழங்கியிருக்கின்றார்கள். உபய பிராட்டி அவர்கள் உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினுள் உத்தமனைக்கான், மாசற்ற கொள்கை மனத்தில் அடைந்தாக்கால் ஈசனை காட்டும் உடம்பு. இவ்வாறாக திருஞான சம்பந்தரினுடைய மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
பூசையினியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, அந்த மதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயன் திருநீரே. ஆற்றல் அடவில் விடையேறும் ஆலவாயன் திருநீற்றை, ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயன் திருநீற்றை போற்றி புகழேன் நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பினியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. ஆக விபூதியை தரித்து கொண்டு ஓம் நமச்சிவாய என்று பஞ்சாட்சர மந்திரத்தினை பலமுறை ஜபித்து கடவுளை வணங்க வேண்டும். ஆக திருநீறு பூசுவதின் பெருமை, உடல் பெற்ற உடல் ஏன் எடுத்தோம் என்பதற்கு திருமூலரின் வாக்கு, அவ்வை பிராட்டி அவர்களின் என்ன பயன் உடலாலே அப்படின்று பாடல்கள் மூலமாக நமக்கு விளக்கி வந்திருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு பாடல். வேதம் நான்கெனும் மெய்ப்பொருளாவது நாதன் நமச்சிவாயவே என சம்பந்தர் பெருமானவர்கள் மீண்டும் மீண்டும் நமக்கு பாடல்களை நினைவூறி கொண்டிருக்கிறார்கள். அஞ்சலு தாளே அமர்ந்த நன்னந்தியும் அஞ்சலு தாளே அமர்ந்த வஞ்சாக்கரம் அஞ்சலுத்தாகிய அக்கர சக்கரம் அஞ்சலு துள்ளே அமர்ந்திருந்தானே. ஆக நமச்சிவாயம் என்ப மந்திரத்தை மிக பிரமாண்டமாக விவரித்து வருகின்றார்கள். ஸ்தூல பஞ்சாக்கரம் என்பது ஸ்தூல பஞ்சாக்கரம் நமசிவாய இம்மை மறுமை பயன் அளிக்கும். இரண்டாவதாக சூட்சம பஞ்சாக்கரம். சூட்சம பஞ்சாக்கரம் வந்து சிவாய நம என்பது அச்சரம், மலத்தை நாசம் பண்ணும். காரண பஞ்சாக்கரம் சிவாய சிவ வாசத்தை கெடுக்கும். மகாகாரண பஞ்சாக்கரம் சிவ அருள் சிவத்தோடு சேர்ந்து இன்பமளிக்கும். மகா மனு சி சிவமேயாக்கும். ஆக பஞ்சாக்கரங்களின் விளக்கங்களாக நமக்கு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அறியும் இச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே என அப்பர் பெருமானின் பாடல்கள் மூலம் அறிகின்றோம். போற்றியோ நமச்சிவாய புயங்கனே மயங்குகின்றேன், போற்றியோ நமச்சிவாய புகலிடம் பிரிதொன்றில்லை, போற்றியோ நமச்சிவாய புறமெனப் போக்கல் கண்டாய், போற்றியோ நமச்சிவாய ஜய ஜய போற்றி போற்றி என நமச்சிவாயத்திற்கு அதிகமான விளக்கங்கள் கொடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். அடுத்து எழுத்துகள் நகாரம் ஆகிய நா பஞ்சபூதங்களில் அது பிருத்திவியாகவும் அதிதேவதையாக ராமனாக விளங்குகிறது. மாற எழுத்து அப்பு, அது விஷ்ணுவின் தோற்றமாக தோன்றுகிறது. சிகாரம் தேயு, அது சிவனின் அம்சமாக இருக்கிறது. வகாரம் வாயு மகேஸ்வரனாக இருக்கிறது. யகாரம் ஆகாசம் சதாசிவமாக நமக்கு விளக்குகிறார்கள். மாணிக்க வாசக பெருமானும் நானேயோ தவஞ்செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன். அவை பிராட்டியவர்களோ சிவாய நமவென்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை என்று கூற்றை நம் முன்வைக்கின்றார்கள்.
இங்கு அனைத்தும். அடுத்து சுக்கும பஞ்சாக்கரம். சுக்கும பஞ்சாக்கரத்திலே சிவாய நமமென்று நீர் அணிந்தேன் அப்பர் பெருமான், நானேயோ தவஞ்செய்தேன் சிவாய நம எனப் பெற்றேன் மாணிக்க வாசகர். சிவாய நம என்று சிந்தித்திருப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அவை பிராட்டி அவர்கள். ஆக காரண பஞ்சாக்கரத்துக்கு பார்ப்போம். காரண பஞ்சாக்கரத்தை சிவாய என்றும் சிவாய சிவ என்றும் கூறுவர். விண்ணினார் பணிந்து ஏத்த வியப்புரு மன்னினார் மறவாது சிவாய என்று எண்ணினார் கிடமாயலில் வானகம் பண்ணினார் அவர் பாவைந்துரையே. அப்பர் பெருமான் அவர் பாடல். ஆனந்த மூன்று அறிவிரண்டு ஒன்றாகும் ஆனந்த சிவாய அறிவார் பா பலரில் சிவாய சிவ சிவ என்றென்றே சிந்தை அவாயம் கிட நிற்க ஆனந்தமாமே. திருமந்திரம். வெளியிலேருந்து சில தொந்தரவுகள் இருக்குது, இன்றைக்கி ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆக நான்காவதாக மகா காரண பஞ்சாக்கரம். சிவ என்னும் இரண்டு எழுத்துக்களை கொண்ட இந்த மகா காரண பஞ்சாக்கரத்தின் மகிமையை திருமூலர் சிவசிவ என்கிழர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவர் சிவசிவ என்றிட சிவகதிதானே என சிறப்பித்து கூறுகின்றார். ஆக மகானுனு மகாமனு இந்த சி என்னும் எழுத்தில் எச்வரி வடிவு ஆ பிரணவாட்சர மூலமாகும், ஈ அம்மூலத்தை விளக்கும் பூரணமாகும். இம்மூன்றின் தோற்றம் அசைவுகள் விந்துவாகும். இதன் ஒளியே நாதம். இவ்வைந்தும் சேர்ந்தே சி என்னும் எழுத்தாகும். இதுகாரும் கூறிய வினா விளக்கங்களால் பஞ்சாக்கரத்தின் மகிமை இனிது விளங்கும் என்று நமக்கு கூறி முடிக்கின்றார்கள். அஷ்டாக்கரம் அஷ்டாக்கரங்கிற விஷ்ணு காயத்ரியில் புகழ்பெற்ற நாராயண மந்திரத்தில் வாசுதேவாய நாராயண விஷ்ணு என்னும் மூன்றில் முக்கியமானது நாராயண மந்திரமாகும். இதனை ஓம் நமோ நாராயண என உச்சரிப்பார். நாராயண மந்திரத்திற்கு அப்படியே அழைத்துச் செல்கின்றார்கள். மீண்டும் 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 பாசுபதா பரஞ்சுடரே. நமக்கு இப்போ வெளிச்சத்தங்கள் நிறைவு செய்கின்றன. அடுத்து அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் அவர்கள் பிறந்த மாதம், அவர்களுக்குரிய நட்சத்திரம் என்ன என்று பார்ப்போம். அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான தகவல்களாக இருக்கின்றன. எனவே முதலிலிருந்து இறைவனை வணங்கி ஆரம்பிப்போம். சிவாய நம. அடியார்கள் அறுபத்தி மூன்று அடியார்களின் பெயர்களும் அவர்கள் பிறந்த மாதமும் அவர்களுக்குரிய நட்சத்திரத்தையும் நாம் பார்ப்போம். ஒன்று, திருநீலகண்டர் தை மாதம் விசாக நட்சத்திரம். இரண்டு, இயற்பகையார் மார்கழி மாதம் உத்திர நட்சத்திரம். மூன்று, இளையான்குடி மாறநாயனார் ஆவணி மாதம் மகம் நட்சத்திரம். நான்கு, மெய்ப்பொருள் தேவநாயனார் கார்த்திகை மாதம் உத்திர நட்சத்திரம். ஐந்து, விறன்மிண்டார் நாயனார் சித்திரை திருவாதிரை நட்சத்திரம். ஆறு, அமர்நீதியார் ஆனி மாதம் பூர நட்சத்திரம். ஏழு, எறிபத்தர் நாயனார் மாசி அத்த நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். எட்டு, ஏனாதிநாதர் நாயனார் புரட்டாசி மாதம் உத்திராட நட்சத்திரம். ஒன்பது, கண்ணப்ப நாயனார் தை மாதம் மிருகசீரிச நட்சத்திரம். பத்து, குங்கிலியக் கலையர் நாயனார் ஆவணி மாதம் மூல நட்சத்திரம். பதினொன்று, மானக்கஞ்சாரர் நாயனார் மார்கழி மாதம் சுவாதி நட்சத்திரம். பன்னிரெண்டு, அரிவாட்டாயர் நாயனார் தை மாதம் திருவாதிரை நட்சத்திரம். பதிமூன்று, ஆனாயார் நாயனார் கார்த்திகை மாதம் அத்த நட்சத்திரம். பதினான்கு மூர்த்தியார் நாயனார் ஆடி மாதம் கார்த்திகை நட்சத்திரம். பதினைந்து முருக நாயனார் வைகாசி மாதம் மூல நட்சத்திரம். பதினாறு உருத்திர பசுபதியார் நாயனார் புரட்டாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம். பதினேழு திருநாளே போவார் நந்தனார் நாயனார் புரட்டாசி ரோகிணி நட்சத்திரம். பதினெட்டு திருக்குறிப்பு தொண்டர் சித்திரை மாதம் சுவாதி நட்சத்திரம். பத்தொன்பது சண்டேஸ்வரர் தை மாதம் உத்திர நட்சத்திரம். இருபது திருநாவுக்கரை மாதம் சதய நட்சத்திரம். இருபத்தி ஒன்று பனி மாதம் அனுட நட்சத்திரம். இருபத்தி இரண்டு பெரு மிழலை குறும்பர் நாயனார் ஆடி மாதம் சித்திரை நட்சத்திரம். இருபத்தி மூன்று காரைக்கால் அம்மையார் எம்பிராட்டி அம்மியே பேயுருவம் கொண்டவர்கள், கைலாயத்தை தலையால் நடந்து சென்றவர்கள். காரைக்கால் அம்மையார் பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரம். இருபத்தி நான்கு அப்பூதியடிகள் தை மாதம் சதய நட்சத்திரம். இருபத்தி அஞ்சு திருநீல நக்கர் வைகாசி மூல நட்சத்திரம். இருபத்தி ஆறு நமிநந்தியார் நாயனார் வைகாசி மாதம் பூச நட்சத்திரம். இருபத்தி ஏழு திருஞான சம்பந்தர் வைகாசி மாதம் மூல நட்சத்திரம். இரண்டு நாயனார்கள் ஒரே டைம் ஒரே நட்சத்திரத்தில் வந்திருக்காங்க, ஆனால் காலங்கள் வெவ்வேறு. இருபத்தி எட்டு ஏயர்கோன் கலிக்காமர் ஆனி மாதம் ரோகிணி நட்சத்திரம். இருபத்தி ஒன்பது திருமூலர் ஐப்பசி மாதம் அஸ்வினி நட்சத்திரம். முப்பது தண்டியடிகள் பங்குனி மாதம் சதய நட்சத்திரம். முப்பத்தி ஒன்று மூர்க்கர் கார்த்திகை மாதம் மூல நட்சத்திரம். முப்பத்தி ரெண்டு சோமாசிமாறர் வைகாசி மாதம் ஆயில்யம் நட்சத்திரம். முப்பத்தி மூன்று சாக்கியர் மார்கழி பூராடம். முப்பத்தி நான்கு சிறப்புலியார் நாயனார் கார்த்திகை மாதம் பூராட நட்சத்திரம். முப்பத்தி அஞ்சு சிறுதொண்டர் சித்திரை பரணி நட்சத்திரம். முப்பத்தி ஆறு சேரமான் பெருமாள் ஆடி சுவாதி நட்சத்திரம்.
முப்பத்தி ஏழு கணநாதர் பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம். ஊற்றுவர் ஆடி மாதம் திருவாதிரை நட்சத்திரம். முப்பத்தி ஒன்பது புகழ்ச்சோழர் ஆடி கார்த்திகை மாதம். நாற்பது நரசிங்க முனையரையர் நாயனார் புரட்டாசி மாதம் சதய நட்சத்திரம். நாற்பத்தி ஒன்று அதிபத்தர் ஆவணி ஆயில்யம். நாற்பத்தி ரெண்டு கலிக்கம்பர் தை மாதம் ரேவதி நட்சத்திரம். நாற்பத்தி மூன்று கலியர் ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரம். நாற்பத்தி நான்கு சத்தியார் ஐப்பசி மாதம் பூச நட்சத்திரம். நாற்பத்தி ஐந்து ஐயடிகள் காடவர்கோன் ஐப்பசி மாதம் மூல நட்சத்திரம். நாற்பத்தி ஆறு கணம்புல்லர் கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம். நாற்பத்தி ஏழு காரியார் மாசி மாதம் பூராட நட்சத்திரம். நாற்பத்தி எட்டு நெடுமாறர் ஐப்பசி மாதம் பரணி நட்சத்திரம். நாற்பத்தி ஒன்பது வாயிலார் நாயனார் மார்கழி மாதம் ரேவதி நட்சத்திரம். ஐம்பது முனையடுவார் பங்குனி மாதம் பூச நட்சத்திரம். ஐம்பத்தி ஒன்று கழற்சிங்கர் வைகாசி மாதம் பரணி நட்சத்திரம். இடங்கழியார் நாயனார் ஐப்பசி மாதம் கார்த்திகை நட்சத்திரம். செருத்துணையார் நாயனார் ஆவணி மாதம் பூச நட்சத்திரம். ஐம்பத்தி நான்கு புகழ்த்துணையார் ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரம். ஐம்பத்தி அஞ்சு கோட்புலியார் ஆடி மாதம் கேட்டை நட்சத்திரம். ஐம்பத்தி ஆறு பூசலார் ஐப்பசி மாதம் அனுச நட்சத்திரம். ஐம்பத்தி ஏழு மங்கையக்கரசியார் பெண்பால் புலவர்களில் பெண்பால் நாயனார்களில் அவங்கெல்லாம் ஒருத்தர் நாயனார்கள் சித்திரை மாதம் ரோஹிணி நட்சத்திரம். ஐம்பத்தி எட்டு நேசர் பங்குனி மாதம் ரோஹிணி நட்சத்திரம். ஐம்பத்தி ஒன்பது கோச்செங்கட் சோழர் மாசி மாதம் சதய நட்சத்திரம். அறுபது திருநீலகண்ட யாழ்ப்பாணர் வைகாசி மாதம் மூல நட்சத்திரம். அறுபத்தி ஒன்று சடையனார் மார்கழி திருவாதிரை. இசைஞானியர் பெண்பால் புலவர் நாயன்மாரில் இருக்கின்றார்கள். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம். அறுபத்தி மூன்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம். ஆக ஹாய் சுரேஷ். அறுபத்தி மூன்று நாயன்மார்களை நாம் என்று பார்த்திருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பன்னிரண்டு ஆழ்வார்களை நாம் முன்பு பார்த்து விட்டோம்.
விரதங்கள் பட்டியல்கள் இருக்கின்றது. அடுத்த முறை பார்ப்போம். மற்றும் இவற்றில் மகா சிவராத்திரி என்பதன் இந்த விரத விழாவை இங்கு எடுத்துக்கூற இருக்கின்றோம். சிவராத்திரி விழா மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசியில் நடைபெறும் விரத விழாவாகும். அன்று சிவாலயங்களில் இரவு நான்கு கால பூசைகள் நடைபெறும். அன்று கண் விழித்து பகலும் இரவும் உப உபவாசம் இருப்பர். இவ்விழாவை விழாநசி, இன்பராத்திரி, பிரம்மஸ்வரூபம், மகா தபசு, பிரகாசம், யசசு, சகல புவனம், சத்தியம் எனவும் கூறுவர். திரையோதசி திதியானது அம்பிகையின் வடிவமாகும். சதுர்த்தசி திதி சிவஸ்வரூபமாகும். அந்த திரையோதசி சதுர்த்தசி இரண்டினுடைய சேர்க்கையானது சிவயோகத்தை குறிக்கிறதென சுப்ரதேய சுப்ரபேதாகம கூறுகிறது. சிவராத்திரி என்பது மக்கள் தினந்தோறும் தூங்குகின்ற இரவன்று. அவ்வுயிர் வர்க்கங்கள் தீவினை காரணமாக பாதாளத்தில் கிடந்துழலும் நரக இருளுமன்று, தேவர்களது தட்சிணாயன இரவுமன்று. பின் யாதோ எனின் மாட்சிமையுள்ள பஞ்சபூதங்களையும் முறையே மாயையில் ஒடுக்கி அனைவரும் இல்லாதபடி சங்கரிக்கும் ஒரு நாளாகும். இதனை மகாசங்காரம் என்பர். இதனை மாநில முதலா ஐந்து மாயையின் முறையொடுக்கி என்ப பாடலால் நாம் உணரலாம். எல்லா உலகையும் ஒடுக்கி மகா சங்காரம் செய்கிற மகாருத்துரர் அவ்விடத்தில் தூங்காதவராய் நர்த்தனம் செய்வர். அதனை சிவகாமி அம்மையார் உயிர்களின் மீது வைத்த கருணையால் கண்டு அவ்விறைவனை பூசிப்பள். இப்பூசையே சிவராத்திரி பூசையாகும். இதனை நூலில் உலகத்தோர் என்னும் பகுதியில் விளக்கப்பட்டுள்ளது. உலகத் தோற்றம் என்னும் பகுதியில் விளக்கப்பட்டுள்ளது. சச்சிதானந்த சுரூபராகிய பரமசிவன் ஞான சக்தியாகிய உமையோடு ஒன்றி நின்று திரும்பவும் உலகை சிருஷ்டி செய்ய தொடங்கினார். உலகம்மையின் பூஜை ஏற்று உயிர்களுக்கு தனு கரண புவன போகங்கள் அளித்தான். அதன் பின் அவ்விரதத்தை தேவர்களும் முனிவர்களும் பத்தரும் சித்தரும் முத்தரும் மேற்கொள்ளலாயினர். சிவராத்திரியில் திருவருள் பெறத்தக்கோர் ஆகமங்களை ஆராய்ந்து அவற்றில் சொல்லி அருளிய பூசை அன்பினாலேயே செய்ய வேண்டிய மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்னும் மூன்றும் சிறந்து விளங்கும் தலத்தை அடைந்து அங்கே வீற்றிருந்து அருளுகின்ற மூர்த்தியை தரிசித்து உபவாசமிருந்து வழிபடக் கடவர். ஒவ்வொரு யாமத்திலும் நீராடி நிறைந்த அன்புடன் அடியிற் கூறுமாறு பூசிக்க வேண்டும் என விரும்பி பூஜைக்கு உரிய சில விஷயங்களை சொல்கிறாங்க. நான்கு யாம பூசைகளின் பலன்களாக என்ன அபிஷேகம் பண்ணுகிறார்கள், என்ன பலன்? முதல் யாமம் பஞ்சகவ்யம், சந்தனம் பூசுவாங்க. மலர்கள் வில்வம் அல்லது தாமரை, நெய்வேதனம் பச்சை பயிற்று பொங்கல். இரண்டாம் யாமம் சர்க்கரை, தேன், பால், நெய், தயிர் கலந்த ரச பஞ்சாமிர்தாபிஷேகம் நடைபெறும். அகில், அதில் அவருக்கு பூசப்படுகின்ற மூர்த்திக்கு பூசப்படுகின்ற பூச்சி பொருள் அகில். மலர்கள் துளசி அல்லது தாமரை. நெய்வேதனம் வந்து பாயசம் வேதனம் பண்ணணும். இரண்டாம் ஜாமம் பூஜைக்கு அபிஷேக ஆராதனைகளுக்கு. மூன்றாம் ஜாமம் கொம்புத்தேன் அபிஷேகம், பூச்சு பச்சை கற்பூரம், மலர்கள் சாதி மல்லி அல்லது வில்வம், எள்ளெண்ணம் தில என்கின்ற எள்ளெண்ணம். நான்காம் யாமம் கருப்பஞ்சாறு, குங்குமப்பூ, நந்தியாவர்த்தம் அல்லது நீலோற்பலம் என்கிற மலர்களால் அர்ச்சனை செய்து சுத்தான்னம் என்கிற பிரசாதங்களை படைத்து இறைவனுக்கு நான்கு ஜாம. வெளியிலேருந்து ரொம்ப தொந்தரவு இருக்குது, இருக்கட்டும். சிவராத்திரி இரவில் இவ்வாறு பூசித்து மறுநாள் காலை பாரணம் செய்வதன் பலனை காலையில் தீர்த்தமாடி கடனெல்லாம் முடித்து ஆசானை சால அன்போடு வணங்கி சைவ வேதியர்கட்கு ஊட்டி ஏழு மாறு உடுக்கை சுண்ணம் ஏந்து பாரணமும் செய்து அப்பால் அமுதிருந்தி வாழ்த்தி பரம பாக்கியவான் நீயே என இப்பாடல்கள் நமக்கு விளக்கின்றது. இந்நோன்பை அனுஷ்டித்தால் அறம் பெருகி செல்வம் அனைத்தும் ஈட்டி இன்பத்திறன் பெற்று திளைக்கலாம். சிவன் அரூப சிவ நருட்பதி உண்டாகும். இதனால் சிவராத்திரி விரத விழா சிறப்பினையும் அதனை மேற்கொள்ள வேண்டிய முறையினையும் அதன் பயனையும் நன்கு அறிந்து கொண்டோம்.
இவ்வாறாக ஒவ்வொரு திருவிழாக்களாக நமக்கு இங்கு எடுத்து கூறப்பட்டு இருக்கின்றது. அடுத்து அடுத்த பதிவிலே விரதங்களின் முறைகளை பற்றி பார்ப்போம். சிவாகமங்களை சிவராத்திரி விழாவை சிறிதாக நாம் முடித்து விட்டோம். அடுத்து அடுத்த வீடியோ பதிவில் காண்போம். நன்றி, வணக்கம்.